அடையாளத்தை தொலைத்துவிட்டு தனது மனைவியை இன்னொரு முகாமிலே விட்டுவிட்டு அவர் பிரிந்து இருக்கின்ற அந்த துயரத்தை அவர் சொல்லுகின்ற ஒரு நிலை அதிலே காட்டப்படுகிறது. அந்த இடத்திலும் கூட போராட்டம் பற்றி பக்கச்சார்பின்றி அவர் சொல்லுகிறார். இரண்டு பக்கமும் சனங்களைத்தான் பகடைக்காய்களாக பயன்படுத்துகிறார்கள்.
வணக்கம், நான் உங்கள் ராணி மகள் ரெசி. ஃபர்ஸ்ட் டைம் யாராச்சும் எனது வீடியோக்கள் பார்ப்பவர்களாக இருந்தால் ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வீடியோவை பாருங்க. அதுதான் நீங்கள் எனக்கு தரும் ஆதரவாக இருக்கும் என்று கூறிக்கொண்டு வீடியோவுக்கு செல்வோம்.
வணக்கம். நேரம் 4:09 ஆகிவிட்டது. இது நிகழ்வின் முன் இணைப்பு. நிகழ்வு 2 நடைபெற இருக்கின்றது. திருகோணமலை தமிழ்ச்சங்கத்தின் ஏற்பாட்டில் கேணிப்பித்தன் அருளானந்தம் அவர்கள் எழுதிய நானும் அவளும் சிறுகதை நூல் வெளியீட்டு நிகழ்வுக்கும் வந்திருக்கும் அனைவரையும் முதற்கண் வருக வருக என வரவேற்பதில் மட்டற்ற மகிழ்ச்சி அடைகின்றேன். இந்த நிகழ்வுக்கு தாங்கிக் கொண்டிருக்கும் திருகோணமலை தமிழ்ச்சங்கத்தின் தலைவர் திருமலை நவம் அவர்களே, முதன்மை விருந்தினராக கலந்து சிறப்பித்துக் கொண்டிருக்கும் கிழக்கு மாகாண சபை முன்னாள் கல்வி அமைச்சர் திரு சி. தண்டாயுதபாணி அவர்களே, சிறப்பு விருந்தினர் ஓய்வு நிலை உதவி கல்வி பணிப்பாளர் புலேந்திரன் அவர்களே, சிறப்பு அழைப்பாளர்கள் தலைவர் திருக்கோணேஸ்வர ஆலய பரிபாலன சபை துஷ்யந்தன் அவர்கள் வரவில்லை என்று நினைக்கின்றேன். சட்டத்தரணி பி. அஸ்வரியா அவர்களே, மற்றும் வரவில்லை என்று நினைக்கிறேன். உலகத் தமிழர் கலை பண்பாட்டு பேரவை மற்றும் கவிஞர் யோகானந்தன், பணிப்பாளர் நீலையூர் சுதாகரன், கேணிப்பித்தன் அவர்கள், காண்டீபன் மற்றும் இலக்கிய ஆர்வலர் அனைவரையும் அன்புடன் வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு, இந்த நிகழ்வு ஒரு வித்தியாசமான ஒரு நிகழ்வாக அமைகின்றது. திருகோணமலை தமிழ்ச்சங்கம் என்ற அடிப்படையிலே அதற்கு சில கடப்பாடுகள் உண்டு.
ஒரு கலைஞரை கௌரவித்தல், அவருடைய நினைவேந்தல்களை செய்தல் போன்ற இன்னொரு என்ன பல நிகழ்வுகளை செய்ய வேண்டிய கடப்பாடு உண்டு. அந்த கடப்பாட்டை கடந்த காலங்களிலே நீங்களும் எழுதலாம் வாசகர் வட்டம் ஆற்றி வந்திருக்கிறது என்பதனை மகிழ்வுடன் நான் தெரிவித்துக் கொள்ளுகின்றேன். 37 நினைவேந்தல்களை நாங்கள் செய்திருக்கிறோம். அந்த வகையிலே இப்பொழுது தமிழ்ச்சங்கம் இதனை செய்திருக்கிறது. இந்த இடத்திலே தில்லைநாதன், வேலுப்பிள்ளை தில்லைநாதன் அவர்கள் திருகோணமலை மண்ணிலே அறியப்பட வேண்டிய அறியப்பட்ட ஒரு ஆளுமை. என்ன அறியப்பட வேண்டிய என்று நான் சொல்வதற்கு காரணம், அவருடைய உடல்நிலை காரணமாக அது ஒரு காரணம் என்று நான் நினைக்கின்றேன். பலராலும் அறியப்படாதவராக இருந்தார் என்றுதான் நான் நினைக்கிறேன். நான் அவரை சந்தித்தது 2011இல் இடரும் உறவும் என்ற அவரது நூல் வெளியீட்டு விழாவில் 5 தடவைகள் நான் அவரை சந்தித்திருக்கிறேன். அதற்கு பின்னர் எனது நிகழ்வுகளுக்கு அழைப்பதற்காக அவரை நான் தேடி இருக்கிறேன். ஆனால் அவர் ஏதோ என் கண்ணில் படவும் இல்லை, அவர் வரமாட்டார் என்றும் சொல்லப்பட்டது. இருந்த போதிலும் அவருக்கும் எனக்குமான ஒரு உறவு இருந்தது. எப்படி என்று சொன்னால், ஞானத்தில் அவர் சிறுகதைகளை எழுதுவதன் ஊடாக நான் அவரை பற்றி அறிந்து கொண்டேன். அவரை பற்றிய ஒரு பெரிய எண்ணம் 2019இல் வொல்கானோ எரிமலை என்ற நாவலை வொல்கானோ என்று மொழிபெயர்த்த வேளையில் அவர் பற்றிய ஒரு பெரிய மதிப்பு என்ன நடந்தது. அன்று அவரை கௌரவிக்க வேண்டும் என்று நான் விரும்பியிருந்தேன். அது முடியாமல் போய்விட்டது. அந்த வகையிலே ஒருவருடைய நினைவு பேருரை என்று சொன்னார்கள். நான் பேருரை என்று சொன்னால் ஒரு 40 நிமிடம் ஆற்ற வேண்டும். ஆற்றியும் இருக்கின்றேன். பின்முள்ளி வாய்க்கால் என்ற நூலுக்கு அது பற்றிய விமர்சனமும் வந்திருக்கிறது. ஆனால் ஏனென்றால் ஒருவருடைய வாழ்க்கை, தில்லைநாதனுடைய வாழ்க்கை உண்டு, அவருடைய தொழில் வாழ்க்கை உண்டு, அவருடைய எழுத்து வாழ்க்கை ஒன்று. இவ்வாறு 3 கட்டங்களாக செய்ய வேண்டிய ஒரு பணியை சுருக்கமாக நான் செய்வது என்பது ஒரு சிக்கலான விடயம். இருந்தாலும் அவர் சுருக்கமாக சிலவற்றை சொல்லி விடைபெறலாம் என்று எண்ணுகின்றேன். 1945ஆம் ஆண்டு சாவகச்சேரி, யாழ்ப்பாணம் சாவகச்சேரி மட்டுவிலில் பிறந்த அவர், அவருடைய தாய் தந்தையர்கள் ஒரு அதிபர் தந்தையார், தாய் ஆசிரியர், அவர்களுக்கு மகனாக பிறந்தவர். ரெண்டு சகோதரர்கள் உண்டு. அவர் ஓலெவல் படிக்கும் பொழுது காலில் அறுவை சிகிச்சை செய்ய வேண்டி ஏற்பட்டதன் காரணமாக ஒரு நடமாட்டம் குறைந்த நிலைக்கு தள்ளப்பட்ட போதும் அவருக்கு ஆசிரியர் பயிற்சி கலாசாலை மறுக்கப்பட்ட வேளையில் சிலரது முயற்சியின் காரணமாக ஒரு பயிற்றப்பட்ட ஆசிரியராகி அங்கு மண வாழ்க்கைக்குரியவரை தேர்ந்தெடுத்து திருகோணமலையில் தொழில் நிமித்தம் வந்து திருகோணமலையில் மண்ணில் பிறந்து சேவையாற்றி அவருக்கு இரண்டு குழந்தைகள், ஒரு மகள் இறந்து விட்டார், ஒரு மகள் பாடினி விசேட வைத்திய நிபுணராக திருகோணமலை ஆஸ்பத்திரியிலே கடமையாற்றி கொண்டிருக்கிறார் என்ற அவரது குடும்ப வாழ்க்கைக்கு பின்னால் அவர் ஒரு கல்வித்துறையில் ஆசிரியராக, ஒரு கலை பட்டதாரியாக, புலமை பரிசு பெற்று வந்து லண்டனுக்கு போய் ஒருவரிடம் இருந்து வந்த ஒருவராக, ஆசிய ஆலோசகராக மற்றும் விரிவுரையாளராக கல்வியல் கற்கைகள் போன்ற வளாகம் போன்றவற்றில் விரிவுரையாளராக ஆற்றிய பணி இவ்வாறு பெற்ற அந்த நிபுணத்துவம் காரணமாக அவருடைய எழுத்தும் பிரபல்யமடைந்தது. இனி அவருடைய எழுத்து வாழ்க்கைக்கு நான் வருவது என்று சொன்னால் 1964 தனது 19வது வயதில் கலைச்செல்வி என்ற ஒரு சஞ்சிகையில் முதலாவது சிறுகதையை எழுதியதனூடாக இலக்கிய பிரவேசம் செய்த அவர் பின்னர் சிறிது காலம் 70 வரையும் எழுதி கொண்டு வந்தவர். இடையிடையே எழுத்துலகிலிருந்து ஒரு மௌனம் காத்திருக்கிறார். எனவே அவருடைய சிறுகதைகள் தொகுப்பு இந்த இடரும் உறவும், இதிலே 36 கதைகள் இருக்கின்றன. 20 கதைகள் சிறுகதைகள் என்று சொல்லுகிறார், 16 கதைகள் குறுங்கதைகள் என்று சொல்லுகிறார். அந்த 20 கதைகளிலும் ஒரு 10 கதைகளை நான் தேர்ந்து வாசித்தேன். 64 70க்கு முன்னர், யுத்தம் ஆரம்பிப்பதற்கு முன்னம், யுத்த காலம் 2009 வரை, யுத்தத்துக்கு பின் 2009, இந்த மூன்று காலகட்டங்களும் சில சிறுகதைகளை தேர்ந்தெடுத்த வாசிப்புக்குட்படுத்தியதன் மூலம் அவர் ஒரு நடுநிலை எழுத்தாளனாக தன்னை பிரகடனப்படுத்திக் கொள்ளுகிறார். அவர்தான் ஒரு முற்போக்கான, பிற்போக்கான, ஏன் நற்போக்கான என்ற எந்த வரையறைக்கும் உட்படாமல் எழுதிய ஒருவர். அவருடைய கதைகள் உளவியல் சார்ந்தவை.
பெரும்பான்மையானவை உளவியலை அடிப்படையாக கொண்டவை. யாருக்காகவும் எனது தடயத்தை நான் மாற்றிக்கொள்ள முயன்றால் அது போலித்தனமாக இருக்கும் என்று சொல்லுகிறார். யாருக்காகவும். ஆனால் அந்த கதைகளுக்கு அரசியல் தந்த உளவியல் இருக்கிறது. நான் பார்த்தேன் அரசியல் தந்த உளவியல். இடதும் உறவும் என்ற கதை அகதி முகாம் வாழ்க்கையை பற்றி சொல்கிறது. அகதி முகாம் அடையாளத்தை தொலைத்துவிட்டு தனது மனைவியை இன்னொரு முகாமிலே விட்டுவிட்டு அவர் பிரிந்து இருக்கின்ற அந்த துயரத்தை அவர் சொல்லுகின்ற ஒரு நிலை அதிலே காட்டப்படுகிறார். அந்த இடத்திலும் கூட போராட்டம் பற்றி பக்கச்சார்பின்றி அவர் சொல்லுகிறார். இரண்டு பக்கமும் சனங்களைத்தான் பகடைக்காய்களாக பயன்படுத்துகிறார்கள். அதே நேரத்தில் அவர் அரசாங்கத்தையும் குறை சொல்ல தவறவில்லை. அரசாங்கத்தினுடைய நிலை அவர் தன்னுடைய ஆங்கில வாசகம் ஒன்றுள்ளாக சொல்கிறார். Take it below the belt, அப்பாவி ஜனங்களை அவர் சொல்கிறார். அவருடைய ஆங்கில புலமை அவருடைய கதைகளிலே இடைக்கிடையே வெளிப்படுவதை காணக்கூடியதாக இருக்கிறது. நடுநிலையான போக்கு என அவர் பல்வேறு சமூகங்களோடு சிங்கள சமூகத்தோடு பழகக்கூடிய ஒரு சூழ்நிலை இருந்தது. ஆங்கில சமூகத்தோடு பழகக்கூடிய தனி அவர் லண்டனுக்கு போன பொழுது அவர் அங்கே இருக்க சொல்லிய நிலைமை ஏற்படுகிறது கதையில் அவர் சொல்றார். ஆனால் அவர் அங்கே இருக்கவில்லை என்றால் அங்கே இருந்த ஆசிய வெறுப்புணர்வு தன்னுடைய கதைகளிலே அவர் அடையும் இன அப்பால், தன்னுடைய இன முரண்பாடுகளுக்கு அப்பால் நிறவெறியை கூட சித்தரிக்கின்ற அளவுக்கு அவர் தன்னுடைய கதைகளை அந்த விரிவான அவருடைய பார்வை என்பது மிக விரிவாக இருக்கின்றது. பாருக்குள்ளே நல்ல நாடு என்ற கதையில அவர் சொல்றார். சமூக சிந்தனைகளை நிறைய காதல் சோதனை என்பதில் சாதியம் பற்றி சொல்கிறார். இவ்வாறு தன்னுடைய கதைகளிலே பல விடயங்களை, சமூகம் சார்ந்த பல விடயங்களை சொல்லுகிறார். இவர் எழுதிய பத்திரிகைகள் ஞானத்தில் எழுதியிருக்கிறார், வீரத்தில் எழுதியிருக்கிறார், சுடர்வழியில் எழுதியிருக்கிறார்.
கலைச்செல்வியில் எழுதியிருக்கிறார். அருண் சுப்பிரமணியம் எழுதிய காலத்தில் ஆனந்த விகடனிலும் எழுதியிருக்கிறார். பரிசு பெறவில்லை. வினிங்ஸ் என்ற வினிங் ஷனல்ஸ் என்ற இதில் ஆங்கிலத்தில் சில கதைகளை எழுதியிருக்கிறார். அவற்றையெல்லாம் நான் போட்டோ காப்பி எடுத்து வைத்திருக்கிறேன். அந்த கதை பரிசு பெற்ற கதை. ஆங்கிலத்தில் வொல்கானோ என்ற எரிமலை என்ற ஞானசேகரின் நாவலை மிக அழகிய முறையிலே, இனப்பிரச்சனையை சொல்லக்கூடிய நாவலை மிக அழகிய முறையிலே அவர் எழுதியிருக்கிறார். இவ்வாறு ஒரு முற்போக்கான ஒரு அம்சங்கள், ஒரு இன ரீதியாக சிந்திக்காமல் அதே வேளையில் இனப்பிரச்சனையையும் அழகாக சித்தரித்துக் கொண்டு அவர் எழுதிய கதைகள் நிறைந்தவை. இதய தந்திகள் மீட்டப்படுகின்றன. அவர் நாவல் எழுதியிருக்கிறார். 78ஆம் ஆண்டு இதய தந்திகள் மீட்டப்படுகின்றன. அது சாகித்ய விருது பெற்றது. கனடா உதயனில் எழுதிய இடரும் அவர் பரிசுகள் பெற்றார், விருதுகள் பெறவில்லை. அவர் விருதுகளை தேடி அகன் ஏன் என்று விருதுகளை தேடி அவர் போனதும் இல்லை. அந்த வகையில் குறிப்பிடத்தக்கவர்கள் சிவசேகரம், நும்மான் போன்றவர்கள் மிகவும் குறிப்பிடத்தக்கவர்கள். அவ்வாறான ஒரு பண்பு மன்னிக்க வேண்டும் எனக்கு எதற்கு பல் இப்போது பாராட்டு பட்டம் பரிசு விருதுகள் விழாக்கள் எல்லாம் காத்திருங்கள். நான் இறந்து 100 ஆண்டுகள் ஆகட்டும், நான் புதைக்கப்பட்ட இடத்தில் புல் முளைக்கட்டும், இன்னும் 100,000 புதையுண்டு போகட்டும், அதன் பின்னும் என் புதைகுழியின் அடையாளத்தை உங்களால் கண்டுகொள்ள முடிந்தால், என் நெச்சங்களில் ஏதாவது ஒரு துணுக்கேற்றியிருந்தால், மின்மினி போல அது ஏதேனும் ஒளியும் என்றால் என்னை நினைவு கூறுங்கள், அதுவரை காத்திருங்கள். இது தில்லைநாதன் அவர்களுக்கும் பொருந்தும். அவர் எந்த விருதுகளுக்கும் அதை எப்படி இயலாது கையெழுத்து போட்டு கொடுக்கிற ஒருவர் அல்ல ஆக இருந்திருக்கிறார் என்றுதான் நான் நினைக்கிறேன். ஏன் மிகச்சிறந்த ஒரு 19 எழுதத் தொடங்கிய 60 வருட இலக்கிய உழைப்பை கொண்ட ஒரு படைப்பாளி. நான் விருது பெறாத ஒருவரை சொல்லுங்கள் என்று தமிழ்ச்சங்கத்தின் தலைவர் கேட்ட பொழுது எனக்கு தெரிந்தது. நான் உடனே சொன்னேன், விருது பெறாத ஒருவர், அவரை நான் சொன்னேன். ஏனென்று சொன்னால், நான் எங்களுடைய எழுத்தாளருடைய பல பெரிய குறைபாடு என்னவென்று சொன்னால், சஞ்சிகைகளை காசு கொடுத்து வாங்குவதில்லை. நாங்கள் நேரே யாரையும் சந்திப்பதில்லை. சஞ்சிகைகளினூடாக பலரை நாங்கள் சந்திக்கலாம். காசு கொடுத்து நாங்கள் சஞ்சிகளை வாங்குவதனூடாகவே பல எழுத்தாளர்களை நாங்கள் அறிந்து கொள்கிறோம். எனவே இந்த தமிழ் சமூகத்தின் அறிவார்ந்த ஒரு வறுமை என்பது புத்தகங்களை கொள்வனவு செய்வது. இந்த இடத்தில் நான் அதை ஏன் சொல்லுகின்றேன் என்று சொன்னால், இந்த இடத்தில் நான் அதை எல்லோரும் நிறைந்த சபையிலே இதை நான் சொல்ல வேண்டி இருக்கிறது. புத்தகங்களை வேண்டுகின்ற மனோபாவம் எங்களுக்கு வளர வேண்டும். அந்த அடிப்படையிலே நான் இதை முடிவு செய்யலாம் என்று நிறைய இருக்கிறது. அவரை பற்றி சொல்லுவது என்று சொன்னால் நிறைய இருக்கிறது. எனக்கு இதை தந்திருக்கிறார்கள். நான் இந்த குறிப்புகளை பார்க்க முடியாத அளவுக்கு என்ன கூட. எனவே அந்த அடிப்படையிலே தில்லைநாதன் அவர்கள் நினைவு கூறப்பட வேண்டியவர்கள். இன்னும் அவர் நினைவு கூறப்படவே அடுத்தடுத்த நிகழ்வுகளில் அவருக்கென்று தனியாக வைத்திருந்தால் நாங்கள் நிறைய செய்திருக்கலாம். எனவே அந்த வகையிலே தில்லைநாதன் அவர்களுடைய ஆத்மா சாந்தியடைய உங்கள் சார்பில் பிரார்த்தித்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.